ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் இரண்டு. எல்லோரும் இன்பத்தையே தேடுகிறார்கள். இந்த உலகம் உயிர்களால் நிரம்பியது. உலகில் உயிர்களின் ஆற்றல் எப்போதும் இடைவிடாமல் நிகழ்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் காணலாம். உலகில் இருக்கும் எல்லா பொருள்களும் உயிர் உள்ளவைதான். உலகில் இறந்துவிட்ட பொருள் என்று எதுவும் கிடையாது. இன்றைய விஞ்ஞானமும் இதை உறுதிப்படுத்துகிறது. அசையாமல் இருக்கும் ஒரு பொருளில் அதன் அசைவை நாம் சாதாரண கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் அதற்கு உரிய கருவியின் மூலமாக பார்த்தால் அந்த பொருளில் இருக்கும் அணுக்கள் மிக விரைவாக சுழன்று கொண்டிருப்பதை காணலாம். அந்த அணுக்கள் ஏன் அவ்வாறு சுழன்று கொண்டிருக்கின்றன? அவைகளின் நோக்கம் என்ன? அவைகளின் தேவைகள் என்ன? இயற்கையை கூர்ந்து கவனித்து பாருங்கள். அப்படி பார்த்தால் எல்லா பொருள்களும் எல்லா உயிர்களுக்கும், ஏன் சாதாரண அணுக்களுக்கு கூட பொதுவான ஒரு நோக்கம் இருப்பதை காணலாம். இவை எல்லாம் இன்பத்தை தேடியே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. மனித இனத்தை பாருங்கள். நூற்றுக்கணக்கான மனிதர்கள் தங்கள் தங்கள் சமூக வளர்ச்சியிலும் ஜாதிகளின் வளர்ச்சியிலும் தேசிய சர்வதேசிய வளர்ச்சியிலும் ஈடுபட்டு உழைத்து வருகிறார்கள். எதையாவது நிறைவேற்ற விரும்பும் ஒரு சிறு குழுவிலோ திருவிழாவிலோ பிரயாணத்திலோ யுத்தத்திலோ ஏதிலாவது ஈடுபட்டு வருகிறார்கள். இவ்வாறு அவர்கள் ஈடுபட்டு உழைப்பதற்கு பொதுவான நோக்கம் என்ன? இன்பத்தை தேடுவதுதான். ஆலயத்துக்கு சென்று இறைவனை வழிபடுகிறோம். அதன் நோக்கம் என்ன? இறைவனுக்காக நாம் அவனை வழிபடவில்லை. நமக்கு இன்பம் வேண்டும், அதற்காகத்தான் இறைவனை வழிபடுகிறோம். இது போன்ற பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு இன்பத்தை பெறுவதற்கு முயன்று வருகிறோம். இதுதான் எல்லோருக்கும் எல்லாவற்றுக்கும் உள்ள பொதுவான நோக்கமும் தேவைகளும் ஆகும். நீ ஏன் திருட்டு காரியங்களில் ஈடுபட வேண்டும் என்று ஒரு வங்கி கொள்ளைக்காரனை கேட்டுப்பார். வேறு யாரை வேண்டுமானாலும் கேட்டுப்பார். எனக்கு பணம் வேண்டும், அதை பெறுவதற்காகத்தான் திருட்டு காரியங்களில் ஈடுபடுகிறேன் என்று அந்த கொள்ளைக்காரன் பதில் கூறுவான். அதே பதிலைத்தான் மற்றவர்களும் கூறுவார்கள். பணம் எதற்காக? அவரவர்கள் விரும்புகின்ற பொருள்களை வாங்குவதற்காக. ஏன் அவர்கள் அந்த பொருள்களை வாங்க வேண்டும்? அவர்கள் இன்பமாக இருக்க விரும்புகிறார்கள். அவர்கள் விரும்பும் இன்பத்துக்கு அந்த பொருள்கள் அவர்களுக்கு வேண்டியிருக்கிறது. நீ ஏன் திருடனை துரத்தி கொண்டு போகிறாய் என்று ஒரு போலீசுக்காரரை கேளுங்கள். திருடனை பிடிப்பதற்காகத்தான், இது என் கடமை. எல்லோரும் இன்பமாக இருப்பதையே நான் விரும்புகிறேன். ஒருவர் இன்னொருவர் பொருளை திரு திருடுவதை தடுப்பதே என் வேலை என்று சொல்லுவார்.
நீ ஏன் குடிக்கிறாய் என்று ஒரு குடிகாரரை கேளுங்கள். நான் இன்பமாக இருக்கவே குடிக்கிறேன் என்பார். நீ ஏன் புகைப்பிடிக்கிறாய் என்று புகைப்பிடிப்பவரை கேளுங்கள். நான் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்காகவே புகைப்பிடிக்கிறேன் என்பார். இதனால் எல்லாம் அவர்கள் இன்பம் அடைகிறார்களா? இல்லை. தாங்கள் இன்பம் பெறுவதற்காகவே தாங்கள் விரும்பும் காரியங்களை செய்வதாக சொல்கிறார்கள். திருடுவதும் புகைப்பதும் தாங்கள் இன்பத்துடன் இருப்பதற்காகவே என்று அவர்கள் நம்புகிறார்கள். துன்பத்துக்கு ஒரு முடிவு கட்டிவிட்டால் எப்போதும் இன்பமாக இருக்கலாம் என்பதுதான் அவர்கள் எல்லோருடைய பொதுவான நோக்கம். இந்த நோக்கத்தை பெற பலர் பல வழிகளில் முயற்சி செய்கிறார்கள். சிலர் இன்பத்தை மிக விரைவாக அடைய விரும்புகிறார்கள். அதனால் குறுக்கு வழிகளில் செல்லுகிறார்கள். குறுக்கு வழிகளில் பெறும் இன்பங்கள் எல்லாம் தற்காலிகமானவை. இன்பத்தை அவர்கள் இரவல் வாங்க விரும்புகிறார்கள். அதனால் அது தற்காலிகமாக அவர்களிடம் வந்து கொண்டும் போய்கொண்டும் இருக்கிறது. நாள்தோறும் நாம் பெறும் இன்பங்கள் எல்லாம் தற்காலிகமானவை. அதனால் அவை நம்மை விட்டு ஓடிவிடுகின்றன. அது மட்டுமல்ல, அவை போகும்போது நமக்கு கவலைகளையும் தொல்லைகளையும் துன்பத்தையும் வேறு கொடுத்துவிட்டு போகின்றன. முன்னும் பின்னும் துன்பம் இல்லாமல் இன்பம் வருவதில்லை. நாம் தொடர்ந்து இன்பத்தை தேடிக்கொண்டிருக்கும் அதே சமயத்தில் அதை இழந்து கொண்டும் வருகிறோம். வெளியில் இன்பத்தை தேடி தேடி அலைகிறோம். வெளியில் அதை பெற முடியாமல் களைத்து போகிறோம். ஒரு இடத்தில் அமைதியாக உட்காருகிறோம். நாம் உள்ளேயே இன்பத்தை தேடுகிறோம். அதை நினைத்து வியக்கிறோம். நான் ஏன் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறேன்? என்னிடமிருந்த இன்பத்தையும் நான் ஏன் இழந்தேன்? இந்த கேள்விகளை எழுப்பிக் கொள்ளுங்கள். பிறகு அதை பற்றி ஆழ்ந்து சிந்தியுங்கள். அவ்வாறு சிந்தித்தால் இன்பம் எங்கோ வெளியிலிருந்து கிடைப்பதில்லை என்பதை புரிந்து கொள்வீர்கள். ஆன்ம சாதனைகள் மூலமாகவோ, யோக பயிற்சிகள் மூலமாகவோ, பிரார்த்தனைகளின் மூலமாகவோ, கடவுளை வழிபடுவதன் மூலமாகவோ, அதனால் அடைகிற சில சித்திகள் மூலமாகவோ யாரும் இன்பத்தை அடைய முடியாது. கடவுள் கூட ஒருவர் விரும்புகிற இன்பத்தை அவருக்கு கொடுத்துவிட முடியாது. அப்படியே இறைவன் ஒருவருக்கு இன்பத்தை கொடுத்தாலும் இரவல் கொடுத்த பொருளை திரும்ப வாங்கிக் கொள்வது போல அவர் கொடுத்த இன்பமும் அவரிடமே திரும்பச் சென்றுவிடும். தக்க முயற்சி இல்லாமல் கிடைக்கும் எந்த பொருளும் நம்மிடம் தங்காமல் போய்விடும். கடவுளை வழிபடும் பக்தர்கள், யோகியர்கள், ஞானியர்கள் கூட மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பதை பார்க்கிறோம். ஏன்?
அவர்கள் எல்லாரும் வெளியிலிருந்து இன்பத்தை தேடி அடைய முயல்வதுதான். இன்பம் வெளியிலிருந்தும் வராது, உள்ளே இருந்தும் வராது. இன்பம் எங்கிருந்தோ வருகின்ற பொருள் அல்ல. அது நம்மிடமே இருக்கிறது. எப்போதும் நம்மை விட்டு பிரியாமலும் இருக்கிறது. நம்மிடம் மட்டும்தானா இன்பம் இருக்கிறது? அது எங்கும் நிறைந்திருக்கிறது. எல்லா பொருள்களிலும் நிறைந்திருக்கிறது. தூய இன்பமாகவும் விளங்கி கொண்டு இருக்கிறது. நீயே இன்பத்தின் வடிவம். நீயே மிக உயர்ந்த இன்பமாக இருக்கிறாய். நீ விரும்புகிற இன்பமாக இருப்பதும் நீதான். நீயே இன்பத்தின் மறு உருவம். நீ கடவுளை பெயரை பயன்படுத்த விரும்பினால் அந்த கடவுள் யார்? அவருடைய தகுதிகள் என்ன? எப்போதும் இன்பமாக இருப்பவர்தான் கடவுள். கடவுளின் மறு உருவமாக இருப்பது நீ. கடவுளின் மறு உருவமாகவே விளங்கும் நீ எப்படி இன்பம் இல்லாமல் இருக்க முடியும்? நான் இன்பமாகவே இருக்கிறேன் என்று நீ சொல்கிறாய். ஆனால் நீ இன்பத்துடன் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. இன்பம் உன்னிடமே இருக்கிறது என்பதை நீ மறந்துவிட்டாய். அதனால்தான் நீ இன்பத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு கண்கள் இருக்கின்றன என்பதை நீ மறந்துவிட்டாய். அதனால் உன் கண்களையே நீ தேடிக்கொண்டு இருக்கிறாய். நீ எதை மறந்துவிட்டு தேடுகிறாயோ அதுதான் இன்பம். அதுதான் உன் கண்கள். உனக்கு கண்கள் இருப்பதால் தான் நீ எல்லா பொருள்களையும் பார்க்கிறாய். ஆனால் உனக்கு கண்கள் இருக்கின்றன என்பதை மட்டும் நீ மறந்துவிட்டாய். அதனால் உன் கண்களை காண விரும்புகிறாய். உன்னையே பார்க்கக்கூடியவன் நீதான். ஆனால் உன்னை மட்டும் நீ பார்க்க முயல்வதில்லை. உன்னை நீ அறிந்து கொள்ளாமல் இருப்பதும், உன்னை நீ அறிய வேண்டும் என்பதை மறந்துவிட்டு இருப்பதும் உனக்கு துன்பத்தை தருகிறது. உன் உண்மை தன்மையை நீ மறந்து விடுவதுதான் உன் இன்பங்களை நீ இழப்பதற்கு அடிப்படை காரணமாகும். ஒரு வகையில் இதை தற்கொலை என்றும் சொல்லலாம். உன்னை நீ மறப்பதால் உன்னையே நீ கொன்று கொள்கிறாய். அதனால் நீ துன்பத்தில் உழல்கிறாய். நீ துன்பம் அடைகிற போது இயற்கையாகவே உன் வாழ்க்கையில் உனக்கு பல தொல்லைகள் ஏற்படுகின்றன. துன்பம் நிறைந்த மனதுடன் இன்பத்தை தேடுகிறாய். ஒரு பெரிய தண்ணீர் தொட்டியில் தண்ணீர் நிறைந்து இருக்கிறது. அது அமைதியாக இருக்கிறது. அதில் ஒரு சலனமும் இல்லை. அது பார்ப்பதற்கு நன்றாகவும் இருக்கிறது. அதன் மேல் பரப்பு தெளிவாகவும் இருக்கிறது. இந்த தொட்டி தண்ணீரை நீ குனிந்து பார்த்தால் உன் முகம் அதில் பளிச்சென்று தெரியும். அமைதியான தொட்டி தண்ணீரில் உன் முகத்தின் பிரதிபிம்பத்தை நீ பார்க்கலாம். அந்த சமயம் அந்த தண்ணீர் தொட்டியில் ஏதாவது விழுந்து விடுவதாக வைத்துக்கொள். அடுத்த கணம் தண்ணீரின் அமைதி குலைந்து போகிறது. அதில் உன் இயற்கையான முகம் குலைந்து போன முகமாகத்தான் தெரியும். தொட்டியில் தெரியும் குலைந்து போன முகம்தான் உன்னுடைய உண்மை முகம் என்று எண்ணிக்கொண்டு வீணாக அழுகிறாய். என் முகம் குழைந்து போய்விட்டது, அதை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அங்கும் இங்கும் ஓடுகிறாய்.
தொட்டி தண்ணீரில் உன் முகம் மாறுபட்டு தெரிந்ததற்குரிய காரணம் நீங்கிவிட்டால் அதில் உன் இயற்கையான முகத்தை பார்க்கலாம். அப்போது உன் முகம் மாறிவிடவில்லை என்பதை புரிந்து கொண்டு நீ அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாய். உன் மனதுக்குள் புகுந்து அதன் அமைதியை கெடுத்தது எது? நீ அனுமதித்தால் ஒழிய எதுவும் உன் மனதுக்குள் புகுந்துவிட முடியாது. உனக்கு துன்பம் தரக்கூடியவை வெளியிலிருந்து உன் மனதுக்குள் புகுவதும் இல்லை. நீ சில பொருள்களுடனும் வார்த்தைகளுடனும் வைத்து கொண்டிருக்கிற சம்பந்தம்தான் உன் அமைதியை குலைத்து விடுகிறது. உன்னை பார்த்து உனக்கு பிடிக்காத வார்த்தையை ஒருவன் உன்னிடம் சொல்லும்போது அவன் உன்னை வைவதாக நினைத்து கொள்கிறாய். அதை எண்ணி வீணாக துன்பப்படுகிறாய். அவன் கூறிய வார்த்தை உன் அமைதியை குலைப்பதற்கு நீ அனுமதித்து விடுகிறாய். அவன் உனக்கு துன்பம் கொடுப்பதாக எண்ணிக்கொள்கிறாய். உண்மை என்ன? நீயே உன் மன அமைதியை கெடுத்து கொள்கிறாய். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்வது நான் மகிழ்ச்சியை விரும்புகிறேன் என்று சொல்வதை விட சிறந்தது. நான் மகிழ்ச்சியை விரும்புகிறேன் என்று சொல்லும் அதே கணத்தில் நீ உன் மகிழ்ச்சியை குலைத்துக் கொள்கிறாய். நூறு ஆண்டுகளுக்கு முன் அச்சிடப்பட்ட ஒரு சிறு துண்டு கடுதாசியை, அதாவது பழைய ஒரு தபால் தலையை வாங்குவதற்காக எத்தனை பேர் ஆர்வத்துடன் அலைகிறார்கள். அந்த துண்டு கடுதாசிக்காக ஆயிரக்கணக்கான ரூபாய்களை கூட கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். அந்த பழைய தபால் தலை கிடைத்த போது அதற்கு ஆயிரக்கணக்கான ரூபாய்களை கொடுக்கவும் செய்கிறார்கள். அந்த துண்டு கடுதாசிக்கு மதிப்பு கொடுத்தது யார்? அதை விரும்பியவர்கள்தான். அதற்கு மதிப்பு கொடுத்தவர்கள் தாங்களே என்பதை அறியாமல் அதை அடைவதற்கு போராடுகிறார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அந்த பழைய தபால் தலை இல்லாமல் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியாது என்று தீர்மானித்து விடுகிறார்கள். கடைசியில் அந்த பழைய தபால் தலையை ஒரு பெரிய தொகை கொடுத்து வாங்கவும் செய்கிறார்கள். எனக்கு அந்த பழைய தபால் தலை கிடைத்துவிட்டது என்று மகிழ்கிறார்கள். இது மிக சாதாரண விஷயம். முதலில் பழைய தபால் தலை வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கடைசியாக பழைய தபால் தலையை பெற்றுவிட்டேன் என்று மகிழ்கிறார்கள். இப்போது அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள்? அந்த பழைய தபால் தலையை வாங்க வேண்டும் என்று விரும்பியதற்கு முன்பு இருந்த நிலையில்தான் இருக்கிறார்கள். அப்போது இருந்த அதே மகிழ்ச்சி தான் இப்போதும் இருக்கிறார்கள். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பழைய தபால் தலையை வாங்க வேண்டும் என்று நினைப்பதற்கு முன்பு அவர்கள் சந்தோஷமாகவே இருந்தார்கள். அந்த பழைய தபால் தலையை பெற வேண்டும் என்று நினைத்த அதே கணத்தில் அவர்களிடம் இருந்த மகிழ்ச்சி மறைந்துவிட்டது. துன்பத்தில் சிக்கிக் கொண்டார்கள். பிறகு அந்த பழைய தபால் தலையை வாங்கியவுடன் முன்போல் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அவர்களுக்கு மகிழ்ச்சி எங்கிருந்து வந்தது? அவர்கள் வாங்கிய பொருளில் இருந்து அவர்களுக்கு மகிழ்ச்சி வரவில்லை. அந்த பழைய தபால் தலை அதற்கு உரிய தன்மையினால் அவர்களுக்கு எந்தவித இன்பத்தையும் கொடுத்து விடவில்லை. ஒரு பொருளை நீங்கள் விரும்புகிற போது அது கிடைக்க வேண்டுமே என்ற ஏக்கம் உங்களுக்கு ஏற்படுகிறது. அந்த பொருள் கிடைத்தவுடன் அந்த ஏக்கம் மறைந்து விடுகிறது. தொட்டி தண்ணீர் அமைதியாக இருந்தபோது நம்முடைய இயற்கையான முகத்தை அதில் பார்த்தோம். அந்த தொட்டியில் ஒரு கல் விழுந்ததும் தண்ணீரில் சலனம் ஏற்பட நம் இயற்கை முகம் மாறியதையும் பார்த்தோம். அதுபோல அமைதியாக இருந்த நம் மனதில் நாம் விரும்புகின்ற ஒவ்வொரு விருப்பமும் தண்ணீரில் சலனத்தை ஏற்படுத்திய அந்த அலையை போல நம் மனதையும் குலைத்து துன்பத்தை கொடுத்து விடுகிறது. தொட்டியில் கல் விழுந்த போது தண்ணீரில் ஒரு வெற்று வெளி ஏற்படுகிறது. அதுபோல நம் மனதிலும் விருப்பமாகிய கல் விழுந்தவுடன் அங்கு ஒரு வெற்றிடம் உண்டாகி விடுகிறது. அந்த வெற்றிடம் ஏக்கத்தையும் துன்பத்தையும் நமக்கு தருகிறது. அதை போக்குவதற்கு எடுத்துக்கொள்ளும் முயற்சியிலும் ஓரளவு துன்பம் ஏற்படுகிறது. அந்த முயற்சி நிறைவேறியவுடன் துன்பம் போய்விடுகிறது. முன்போல் மகிழ்ச்சி நிலைக்கு வந்து விடுகிறோம். நான் மகிழ்ச்சியாயிருக்கிறேன் என்று அப்போது திருப்தியாக சொல்லிக் கொள்கிறோம். நாம் விரும்புகிற பொருள் அந்த பழைய தபால் தலைக்கு பதிலாக ஒரு பதவியாக, ஒரு வீடாக, நல்ல பெயராக, புகழாக கூட இருக்கலாம். எந்த பொருளையும் இழந்துவிட்டு அதை திரும்ப பெறுவதற்காக துன்பப்படாதே என்று ஒரு ஆங்கில பழமொழி உண்டு. அதை நான் தலைகீழாக மாற்றி சொல்கிறேன். எந்த பொருளையும் விரும்பாதே, அதனால் அதை இழக்க வேண்டிய துன்பம் உனக்கு வராது. நான் எப்போதும் ஒரு யோகியாக இருக்க விரும்புகிறேன். அதனால் இயற்கையாக இருக்கும் எல்லாவற்றையும் என் நிலைக்கு ஏற்ப தலைகீழாக மாற்றிக்கொள்கிறேன். உங்களுக்கு இயற்கையில் இருக்கும் மகிழ்ச்சியை தேவையற்ற ஒன்றை விரும்புவதன் மூலமாக குலைத்து கொள்ளாதீர்கள். அவன் சந்தோஷமாக இருக்கிறான், ஏனென்றால் அவன் எதையும் தனக்கு வேண்டும் என்று விரும்புவதில்லை என்று சில பேரை பற்றி சில சமயங்களில் பலர் சொல்லுகிறார்கள். இப்படி சொல்வதின் பொருள் என்ன? உலகில் உள்ள எல்லாவற்றையும் அவன் பெற்றுவிட்டான் என்பதா? அல்ல. உலகில் உள்ள எல்லாவற்றையும் அவன் பெற்றிருந்தாலும் அவனால் சந்தோஷத்துடன் இருக்க முடியாது. தேவைகள் எல்லாவற்றுக்கும் மேல் அவன் தன்னை உயர்த்தி கொண்டு விட்டான். அதனால் அவன் இப்போது எதையும் விரும்புவதில்லை என்று வேண்டுமானால் சொல்லலாம். இந்த சொல்வதற்கு சுலபமாக இருக்கும், கேட்பதற்கும் நேர்த்தியாக இருக்கும். ஆனால் இந்த நிலையை அவன் அடைவதற்கு எவ்வளவு பாடுபட்டிருக்க வேண்டும் தெரியுமா? தான் மேற்கொண்ட ஒவ்வொரு காரியத்திலும் ஏற்பட்ட தோல்வியை அவன் கடுமையாக எதிர்த்து போராடிய பிறகே அவன் இப்படிப்பட்ட நிலையை அடைந்திருக்க முடியும். இருந்தாலும் அவனுக்கு அமைதி இல்லை. நான் களைத்து போய்விட்டேன், இனிமேல் எனக்கு ஒன்றும் வேண்டாம் என்று சொல்வான். இதனால்தான் உலகத்து மறை நூல்கள் எல்லாம் நீ கடவுளை உண்மையாக விரும்பினால் மற்ற எல்லாவற்றையும் துறந்துவிடு என்று போதிக்கின்றன.
நீ விரும்புகிற கடவுள் உட்பட எந்த பொருளையும் நீ துறக்கிற போதுதான் கடவுள் எப்போதும் உன்னிடம் இருக்கிறார் என்ற உண்மையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீ உண்மையை உணர்ந்து கொள்ள முடியும். உன் உண்மை தன்மையை நீ அறிந்து கொள்வது உன் குறிக்கோளாக இருக்க வேண்டும். அப்போதுதான் குறிக்கோளை நீ நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நீ உன் உண்மை தன்மையை அறிந்து கொள்வது உன் அறிவையும் உன் இன்பத்தையும் உன் தெய்வ தன்மையையும் அறிந்து கொள்வதாகும். இதுதான் உன் உள் இருக்கும் இறைவனை பற்றிய உண்மை உணர்வு ஆகும். இந்த உண்மையை தெரிந்து கொண்டு அதை அனுபவிக்காமல் நீ பரிபூரண இன்பம் உடையவனாக இருக்க முடியாது. கடவுள்தான் இயற்கை இன்பம், உண்மையான நிலையான இன்பம். இந்த உண்மையை நீ புரிந்து கொள்ளாத வரையில் உன்னிடம் துன்பமும் இன்பமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். உண்மையான இன்பம் நிலைத்து இருப்பது நிலையான இன்பம் இறைவன்தான். தொடரும். ஓம்.